ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றைய பிரதோஷ தினத்தில் நானும் அம்மையப்பனும் உனக்கு வரம் தர உன் வீட்டிற்கு ஓடோடி வந்துவிட்டோம். நல்ல செய்தியை தர வந்துள்ளோம். என்ன செய்தி தெரியுமா? இத்தனை நாட்களாக எந்த உறவுக்காக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, நீ எதிர்பார்த்த உறவே உன்னிடம் வந்து சேரப்போகிறது. செல்வமே, உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களில் எவ்வளவோ இனிமையான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அதை விட்டுட்டு கடந்து முடிந்த கஷ்டமான விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் யோசிப்பதற்கு பதிலாக நடந்து முடிந்த கடந்து வந்த இனிமையான விஷயங்களை மட்டும் யோசி. அதுதான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். எல்லா நேரமும், ஏன் எல்லா நொடியையுமே உன் வாழ்க்கைக்காக யோசித்து பழகு. இனி ஒரு பொழுதும் துன்பம் என்பது உன் வாழ்க்கையில் இல்லாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையை பார்த்து நீ ரசித்து வாழப் போகிறாய். ஏன் தெரியுமா? நீ எதிர்பார்த்த உறவை இன்று பிரதோஷத்தில் சேர்த்து வைக்கப் போகிறோம். அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. அதிசயம் ஒன்று நடக்கப் போகிறது. அதனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷத்தை பெறும்படியாக உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீட்டு வாசலில் நாங்களே கொண்டு வந்து தரப்போகிறோம். உன் கைகளில் இணையச் செய்யப் போகிறோம். உன் கரங்கள் இணையும் நேரம் இது. இந்த நொடியை நீ சந்தோஷமாக அனுபவித்து விட்டாலே, நம்பிக்கையோடு இருந்து விட்டாலே, இனி வரும் காலமும் உனக்கான வசந்த காலமாக, மகிழ்ச்சி நிறைந்த காலமாக இருக்கப் போகிறது. உன்னை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். எந்த விஷயங்களிலும் அவசரப்பட்டு வருத்தப்படக்கூடாது. நாங்கள் சொல்வதையும் கேட்டுக்கோ. உள்நோக்கமில்லாத செயல்கள்தான், காரியங்கள்தான் உனக்கு சுகத்தை கொடுக்கும். எந்த காரணத்திற்காகவும் எது நல்லது என்று யோசிக்காமல் உன் வாழ்க்கைக்கு எது சரியானதோ அதன்படி முடிவெடுக்க வேண்டும். நானும் அம்மையப்பனும் சொல்வதை நன்றாக கேட்டுக்கோ. கேட்டு அதன்படி செயல்படுத்த நிச்சயமாக நீ எதிர்பார்த்த உறவை உன் கைகளில் நிச்சயமாக சேர்ப்போம். பார்ப்பவர்கள் என்ன சொல்வார்களோ என்ன நினைப்பார்களோ என நீ நினைக்கக்கூடாது. மற்றவர்களை பற்றி நீ யோசித்தால் அது உன் வாழ்க்கை சரியாக ஒத்து வராது.
அப்படி யோசித்ததால் தான் உன் வாழ்க்கையை தவற விட்டாய். இனி அப்படி செய்யக்கூடாது. யார் என்ன வேணுமானாலும் நினைத்துட்டு போகட்டும், உனக்கு சரியென்பதை செய்துக்கோ. எப்போதும் உன் வாழ்க்கைக்கு எது சரியோ, எது உனக்கு நிம்மதியை தருகிறதோ அப்படியே முடிவெடுக்க பழகிக்கோ. உதவி என்ற பெயரில் இப்பொழுது எல்லோருமே மற்றவர்களின் விஷயத்தை தலையிட்டு கற்றவர்களுக்கு அறிவுரை கூடக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள் தவிர செயலளவில் யாரும் உதவி செய்வதும் இல்லை. பண உதவி என்று இருந்தாலே காது தூரம் ஓடிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கியே இரு. அறிவுரையை மட்டும் கேட்காமலே கொடுக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு உதவி என்று போனால் கேட்டாலும் கூட செய்ய முடியாத இடத்தில்தான் இருக்கின்றார்கள். ஒரு சிலது தாமதமாக கிடைத்தாலும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய அம்மையப்பனும் நானும் நிச்சயமாக எல்லாவற்றையும் சரி செய்து விடுவோம். எங்களை முழுவதுமாக நம்பு. நிச்சயம் இன்று இரவுக்குள் பிரதோஷம் முடிவதற்குள் எல்லா கஷ்டங்களும் விலகி சரியாகி உன் மனதில் ஆனந்தம் பொங்கும்படி உனக்கான உறவை, நீ எதிர்பார்த்த உறவை உன்னை சேர்த்து வைப்பதற்கான செயலில் ஈடுபட்டு தயாராகி விடுவோம். இதனால் எப்போதும் மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். இதை கேட்டதிலிருந்தே மகிழ்ச்சி உனக்கு தொடங்கிவிடும். நீயும் உன்னை யாராவது ஒதுக்கி வைத்து விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள் என்று வருத்தப்படுவதற்கு பதிலாக தனிமையின் மூலமாக பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்ற பக்குவத்தை கற்றுக்கிட்டாய். கற்றுக்கிட்டாய் தானே? இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் உண்டாகபடி நாங்கள் செய்து விடுவோம். பழுதடைந்த பாதையில் பக்குவமாகத்தானே நடந்து செல்ல வேண்டும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கும்போது பிரார்த்தனைகளையும் நம்பிக்கையையும் உனக்குள் வைத்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்க்கையை கவனமாக கடந்து போக வேண்டிய தேவையில் இப்போது நீ இருக்கிறாய். நடக்கவே நடக்காத, நிகழவே முடியாத விஷயத்தையும் நடத்தவே முடியாத அதிசயத்தையும் நடத்தி காட்டக்கூடிய வலிமை எங்களுக்கு உண்டு. உன்னுடைய நம்பிக்கையால் நாங்கள் நிச்சயமாக உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்போம். இதே நம்பிக்கையோடு எங்களிடம் பிரார்த்தனை செய்தால் எல்லா விஷயங்களையுமே நடத்தி கொடுப்போம்.
உனக்கானது நல்லது நடக்குமா என யோசித்தால் அந்த நம்பிக்கை குளறுபடியாகிவிடும். நடக்கும் என்று நம்பு. நம்பிக்கையோடு நல்லது நடக்கும் என்று காத்திரு. உனக்கான எல்லா அதிர்ஷ்டங்களையும் உன் வீட்டு வாசலில் நாங்கள் கொண்டு வந்து காட்டப் போகிறோம். உன் ஆசைப்படி எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கப் போகிறோம். இதுதான் எங்களுடைய நோக்கம். நீ எதிர்பார்த்த உறவு உன்னிடம் கிடைக்கச் செய்து நீ எப்படி மகிழப் போகிறாய் என்பதை பார்ப்பதற்காகத்தான் ஆவலோடு இருக்கிறோம். எந்த காலத்திலும் எதை நினைத்தும் சோர்வடைந்து விடக்கூடாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் வாழ்க்கை பல ஆச்சரியத்தை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து காத்திருந்தாய் தானே? அதைத்தான் இப்போது நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம். உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் இப்போது சரியான நேரத்தில், சரியான தருணத்தில், சரியான இடத்தில் உனக்கு வந்து சேரப்போகிறது. விரைவிலேயே உனக்கு வெகுமானமாக நாங்கள் நிறையதை தரப்போகிறோம். முதலில் உறவை தக்க வச்சிக்கோ, பிறகு பார், அனைத்தையும் தருகிறோம். இன்றைய பிரதோஷ தினத்தில் அதிர்ஷ்ட வாக்கை அல்லவா நீ பெற்றிருக்கிறாய். உனக்கும் எங்கள் மீது எவ்வளவு அன்பு இருக்கின்றது என்ற நம்பிக்கையில் எங்கள் பிள்ளைக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையாகவும் இருந்தாலும், இன்று உனக்காக எத்தனை தடைகள் வந்தாலும் நாங்கள் நீ கேட்காமல் வேறு எதையும் சென்று செய்ய விட மாட்டோம். நீ கேட்ட வாக்கு, நீ கேட்ட கோரிக்கை, நீ கேட்ட பிரார்த்தனை, வேண்டுதல் அனைத்தும் உனக்கான உறவை மட்டும்தானே முதலில் கேட்டாய். முதலில் உன் உறவு கிடைத்ததும் மகிழப் போகிறாய். மகிழ்ந்ததும் அடுத்தடுத்து நான் சொல்லும் அறிவுரையை கேட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அழகாக வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கை சிறக்கும், உன் வேண்டுதல் பலிக்கும். நீ உன் குடும்பத்தோடு நீடூழி வாழ்வதை நானும் அம்மையப்பனும் பார்க்க ஆவலோடு இருக்கிறோம். ஓம் சாய்ராம். ஓம் நமச்சிவாய நமக. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.